பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த மாதத்தின் முதல் நாளில் உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 10 மாதங்களும் தீவிரமாய் நம்மை கடந்து சென்றன. இன்று புதிய மாதத்தின் முதல் நாளில் அடியெடுத்து வைத்திருக்கிற உங்களுக்காக ஆண்டவர் தந்த வார்த்தையை, அந்த வசனத்தை கவனியுங்கள். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். அருமையான சகோதரனே, அருமையான சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களுக்கு வாக்கருளுகிறார். இந்த மாதம் உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து தேவன் உங்களை வெளியே கொண்டு வருகிறார். மேலும் எந்த காரியம் உங்களுடைய வாழ்விலே பாழானதாய் மாற்றப்பட்டதோ, எந்த நிலையிலே நீங்கள் சூனியமாய் மாறியிருக்கிறீர்களோ, அந்த இடங்களை ஆண்டவர் திரும்ப கட்டி நீங்கள் இழந்து போன நன்மைகள் அவைகளுக்குள்ளாகவே நீங்கள் பெற்று அதிலே குடியிருந்து உங்களுடைய கைகளின் பிரயாசத்தின் பலன் திராட்சை தோட்டங்களை நாட்டுவீர்கள். உங்களுடைய வாழ்வின் ஆதாரங்களை நீங்கள் திரும்ப கட்டி எழுப்பி அவைகளின் மூலமாய் வருகிற நன்மைகளை நீங்கள் புசித்து குடித்து புதிதான வாழ்வுக்கு நேராக தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் மூலம் வருகிற நன்மைகளை கனிகளை புசித்து திருப்தி அடைவீர்கள். அருமையான சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்விலே குறுக்கிட்டு கிடக்கின்றதானே சிறையிருப்பை போன்ற அனுபவங்கள், அது வாழ்வின் எந்த ஒரு நிலையில் தொழில் சம்பந்தமாய், கல்வி சம்பந்தமாய், குடும்ப வாழ்வுகளுக்கு ஏற்பட்டதான குலைச்சல்கள், உங்கள் வாழ்வின் ஆதாரங்களை இழந்து என்ன செய்வோம் என்று கதிகலங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட சிறையிருப்பு காணப்பட்டாலும் அவைகளிலிருந்து ஆண்டவர் உங்களை திருப்பி கொண்டு வருகிறார். அந்த சிறையிருப்பை திருப்பி புது வாழ்வு, புது சந்தோஷம். அதிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், பாழாய்ப்போன உங்களுடைய வாழ்வின் ஆதாரங்களை நீங்கள் திரும்ப கட்டி எழுப்புகிறீர்கள்.
நீங்களாகவே அதன் மூலமாய் வருகிற நன்மைகளுக்கேற்ற காரியங்களை தேவன் உங்களை கொண்டு நடப்பித்து, அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை, அதன் மூலமாய் வருகிற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்புக்குரியவர்களே, அடைபட்டு போன வாழ்க்கை, சிதைந்து போன மனது, ஆவியிலே கலக்கங்கள், சிறைப்பட்டு போனதானே குடும்பங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏதோ ஒரு நிலைமையில் கடந்த நாள் வரை நீங்கள் ஒரு சிறையிருப்பினூடாக கடந்து வந்திருக்கலாம். கைகளின் பிரயாசத்தின் பலன்கள் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. நான் அனுபவிக்க வேண்டிய நன்மைகள் என்னுடைய வாழ்விலே நான் கண்டுகொள்ளவில்லை. நான் பிரயாசப்பட்டேன், அதனுடைய பலனை என்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு நிலையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த மாதம் ஒரு விடுதலையின் மாதமாக, ஒரு சிறையிருப்பின் மாதத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி, ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே புதிய கனிகளை, புதிய ஆசீர்வாதங்களை, பாழாய் போய்விட்டதே என்று எண்ணுகிற அந்த காரியத்தை மறுபடியும் ஆண்டவர் புதிதாக்கி அதிலிருந்தே உங்களுக்கு நன்மைகளை நீங்கள் காணச் செய்வதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். வருடத்தின் 10 மாதங்கள் கழிந்து விட்டன. ஒரு புதிய வருடத்திற்கு இன்னும் 2 மாதங்கள் என்ற அந்த மன உணர்வு, என்னத்தான் இனி நடக்கப் போகிறது என்று இருக்கிற உங்களுடைய வாழ்வில், அருமையான சகோதரனே, அருமையான சகோதரி, மனம் வெதும்பி போகாதிருங்கள். அவர் சொல்லுகிறவர் உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் உங்கள் சிறையிருப்பை மாற்றி ஒரு புது வாழ்வுக்கு நேராக, புதிய அனுபவங்களுக்கு நேராக, சந்தோஷத்திற்கு நேராக உங்களை நிச்சயமாய் அழைத்து வருவார். இந்த வேதவசனம் சொல்லுகிறது, பாழான நகரங்கள், வாழ்விலே எந்த நிலைமையில் எந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வர வேண்டியதோ அது பாழாய் போய்விட்டது ஏன் என்ற கேள்வி உங்களுக்குள் இருக்கிறது. ஆண்டவர் இன்று வாக்கருளுகிறார். அதே நிலையில், அதே இடத்தில், அதே வேலையில், அதே தொழிலில், அதே ஆசீர்வாதம் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொண்டு நிச்சயமாய் நீங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே உங்கள் தலை நிமிரச் செய்து அதன் மூலமாய் வருகிறதான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்று சந்தோஷமாய் வாழ்வீர்கள். அருமையான தகப்பனே, தாயே, அருமையான சகோதரனே, சகோதரி, யாரை குறித்து நீங்கள் மனம் வெதும்பி இருக்கிறீர்கள்? எதனால் எனக்கு இந்த வேதனை வந்தது? யார் மூலமாய் இந்த பாடுகளை நான் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது? இவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை இந்த மாதத்தில் இயேசுவின் நாமத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாய் நீங்கள் திராட்சை தோட்டங்களை நாட்டுவீர்கள்.
உங்களுடைய கைகளின் பிரயாசத்தின் பலன் அதிகமாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவருக்கும் தேவன் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். எவருக்கும் என்பதாக தலைகுனிய விடவே மாட்டார். அந்த சிறையிருப்பின் அனுபவத்திலும் தேவன் உங்களை வெளியே கொண்டு வந்து நீங்கள் வெட்கப்பட்ட இடத்தில், தலைகுனிந்த இடத்திலே தைரியமாக நிற்பதற்கு ஆண்டவர் இன்று உங்களுடைய வாழ்வில் அனுக்கிரகத்தை பொழிந்தருளுகிறார். ஆகவே அந்த இயேசுவின் கரத்தில் இந்த வேளையில் உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். ஆண்டவரே, என்னுடைய சிறையிருப்பை மாற்றி என்னுடைய திராட்சை தோட்டங்களை நானே நட்டு அதன் மூலம் நான் கனிகளை புசித்து நன்மைகளை அனுபவித்து வாழ எனக்கு கிருபை தாரும் என்ற ஜெபத்தோடு கூட பரிசுத்த தகப்பனே, இந்த சகோதரனுக்காக இந்த சகோதரிக்காக நன்றி. ஆண்டவர் சொன்ன நல் வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழலில் எந்த காரியத்தில் இந்த பிள்ளைகள் சிறையின் அனுபவங்களை இன்று பெற்றிருக்கிறார்களோ, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டுகளிலிருந்து இவர்கள் வெளியே வருவார்களாக. இயேசு இவர்களை அழைத்து கொண்டு வருவீராக. எந்த காரியம் பாழாய் போய்விட்டது, எனக்கு நன்மை நான் பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டிய எந்த நிலையிலே நான் வெட்கப்பட்டு போனேன், அது பாழாய் போய்விட்டதோ, அதே இடத்தில் ஆண்டவர் திரும்ப இவர்களை உயர்த்துகிறதற்காக ஸ்தோத்திரம். அதன் கனிகள், அதனுடைய ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்வில் அனுபவிக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பலவீனப்பட்ட சரீரங்கள் பலனடையட்டும், உடைந்து போன உள்ளங்கள் தைரியப்படட்டும், பயத்தின் ஆவிகள் வெளியேறட்டும், கட்டுகள் நொறுங்கட்டும், பிசாசின் பிடியிலிருந்து குடும்பங்கள் விடுவிக்கப்படட்டும். ஆண்டவருடைய தொடுதல் ஒவ்வொரு வியாதிப்பட்ட சரீரத்திலும் இறங்கட்டும். கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல, கடன் கொடுக்கிறவர்களாய் இவர்களை நீர் மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக. அப்படி நீர் செய்கிறதற்காக நன்றி. மகிமையெல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.